வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, உங்களுக்காக இதோ ஒரு அழகான கவிதை. ஒருவர் மீது நாங்கள் அன்பு வைத்தால் அது காட்டாற்று வெள்ளம் போல் எதனாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட அன்பு அவரை விட்டு பிரியும் போது எப்படி அவர் உணர்வார்? அதை ஒரு கவிதையாக சொல்கிறது. இதோ அந்த கவிதையின் அழகான படைப்பு உங்களுக்காக. கவிதை இதோ அந்த கவிதை. இசையோடு எரிந்த புல்லாங்குழல். இசையோடு எரிந்த புல்லாங்குழல். என் சுமைகளை தாங்கி தாங்கி தளர்ந்து போனேன் நான். வரும் சுமைகளை வாங்கி வாங்கி நொந்து போனேன் நான். தாய்க்கு தாயாகி நான் இருந்தேன். பிரியாத சொந்தம் நீ பிரிந்தே போனது ஏன்? மறக்க நினைத்தேன் நான், மனம் விலங்கு போட்டது ஏன்? வீட்டிற்குள் உன் மூச்சு, விடியும் வரை உன் பேச்சு எல்லாமே தீயாச்சு. என் வாழ்வு புயலும் மழையும் பூகம்பம் போலானதே. மதிய வேளையும் மனமும் இருண்டு போனதே. நதியை கடக்க ஓடம் போல் நீ இருந்தாய், ஓட்டையாகி ஓடம் நதியோடு போனதே. இசையான புல்லாங்குழல் இசையிழந்து போனதே. அது தீயாகி சாம்பலாய் தீயோடு போனதே. என் சுமைகளை தாங்கி தாங்கி தளர்ந்து போனேன் நான். வரும் சுமைகளை வாங்கி வாங்கி நொந்து போனேன் நான். தாய்க்கு தாயாகி நான் இருந்தேன். பிரியாத சொந்தம் நீ பிரிந்தே போனது ஏன்? மறக்கத்தான் நினைக்கிறேன், ஆனால் மனம் விலங்கு போட்டது ஏன்? வீட்டிற்குள் உன் மூச்சு, விடியும் வரை உன் பேச்சு எல்லாமே தீயாச்சு. என் வாழ்வு புயலும் மழையும் பூகம்பம் போலானதே. மதிய வேளையும் மனம் இருண்டு போயானதே. நதியை கடக்க ஓடம் போல் நீ இருந்தாய், ஓட்டையாகி ஓடம் நதியோடு போனதே. இசையான புல்லாங்குழல் இசை இழந்து போனது ஏன்? அது தீயாகி சாம்பலாகி தீயோடு ஆனதே. நதியை கடக்க ஓடம் போல் நீ இருந்தாய், ஓட்டையாகி ஓடம் நதியோடு போனது ஏன்? இசையான புல்லாங்குழல் இசையிழந்து போனது ஏன்? அது தீயாகி சாம்பலாகி தீயோடு ஆனதே. அது தீயாகி சாம்பலாகி தீயோடு ஆனதே. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே.
இதே போன்ற பலவிதமான அழகான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அன்பு நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.